Tamilnadu Times twenty four into seven.
Tamilnadu Times twenty four into seven. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.
அஜித்தின் விடாமுயற்சி படத்தின் முழு கதை இதுதான். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் திருநாளன்று வெளிவருகிறது தல அஜித் நடிக்கும் விடாமுயற்சி திரைப்படம். பிரபல லைக்கா நிறுவனம் மிகுந்த பொருட்செலவில் தயாரிக்கும் விடாமுயற்சி படத்தை மகிழ் திருபேளி இயக்கி வருகிறார். இந்த படத்தில் நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக திரிஷா நடித்திருக்கிறார். இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்திருக்கிறார். ஓம் பிரகாஷ் இந்த படத்தை எடிட்டிங் செய்திருக்கிறார். விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு முழுக்க முழுக்க அஜர்பைஜான் என்ற நாட்டில் படமாக்கப்பட்டுள்ளது. விடாமுயற்சி படம் தொடர்பான தகவல்களை வெளியே கசிய விடாமல் படப்பிடிப்பு மிக ரகசியமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் விடாமுயற்சி படத்தின் டீசர் அதிரடியாக வெளியானது. இந்த டீசரை பார்த்த அஜித் ரசிகர்கள் இன்ப அதிர்ச்சி அடைந்துள்ளனர். டீசரில் வெளியான படக்காட்சிகள் அனைத்தும் ஹாலிவுட் தரத்தில் இருப்பதாக விமர்சனம் செய்து வருகின்றனர். மேலும் அனிருத் இசை மிரட்டுவதாகவும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. இது மட்டுமல்லாமல் அஜித் நடித்த விடாமுயற்சி படம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் திருநாள் அன்று வெளிவரும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விடாமுயற்சி படத்தின் கதை என்ன என்கிற தகவலும் கசிந்துள்ளது. இந்த படம் ஹாலிவுட்டின் மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு திரைப்படத்தின் ரீமேக் என்கிறார்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பிரேக் டவுன் என்ற பெயரில் ஒரு ஆங்கில திரைப்படம் வெளிவந்தது. மிகப்பெரிய வெற்றியும் பெற்றது. இதன்படி படத்தின் கதாநாயகன் தனது மனைவியுடன் ஜோடியாக அஜர்பைஜான் நாட்டுக்கு காரில் சுற்றுலா செல்கிறார். அந்த காரில் பயணம் செய்யும் பொழுது எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டு கார் பிரேக் டவுன் ஆகி விடுகிறது. ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த பகுதியில் கதாநாயகன் என்ன செய்வது என்று தெரியாமல் திக்குமுக்காடி போய் நிற்கிறார். அப்பொழுது ஒரு ட்ரக் லாரி வருகிறது. அந்த லாரி டிரைவரிடம் சொல்லி தனது மனைவியை ஊருக்கு வெளியே இருக்கும் காஃபி கடையில் இறக்கி விடுமாறு கேட்டுக்கொள்கிறார். இதன் பின்னர் தன்னந்தனி ஆளாக நின்று அந்த காரை சரி செய்கிறார். காரின் பழுதுகள் நீக்கப்பட்ட நிலையில் காரை எடுத்துக்கொண்டு வேகமாக வருகிறார். ஆனால் அவர் குறிப்பிட்ட காஃபி கடையில் அவரது மனைவியை காணவில்லை. இதன் பிறகு தனது மனைவியை தேட ஆரம்பிக்கிறார். கதாநாயகனின் மனைவி எங்கே போனார், என்ன ஆனார், அவரை எப்படி கண்டுபிடித்தார் என்பதுதான் மீதமுள்ள கதை. சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்த இந்த திரைப்படத்தை தற்போதைய காலத்துக்கு தகுந்தபடி தமிழ் ரசிகர்களும் தகுந்தபடி ரீமேக் செய்திருக்கிறார்கள். விடாமுயற்சி படத்தில் அஜித் கார் ஓட்டும் காட்சிகள் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய பாராட்டுகளை பெறும் என்கிறார்கள். மனைவியை கண்டுபிடிப்பதற்காக அவர் எடுத்துக்கொண்ட விடாமுயற்சிகள் படத்தின் இடைவெளிக்கு பிறகு அனல் பறக்கும் என்று பேசப்படுகிறது.
இதேபோல் நடிகர் விஜய் நடிக்கும் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தின் கதை என்ன என்பதையும் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பே நமது Tamilnadu Times twenty four into seven வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது.